ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்குள்ள மாடல் பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து இந்த ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம். எல்லோரும் இதை முழுசாக பாருங்கள், தள்ளி விட்றாங்க. கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன்.
Welcome to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி வந்து ஒரு நியூ மாடல் ப்ளவுஸ் பார்க்க போகிறோம். எப்படி பார்க்கலான்னு பாருங்கள். 3.5 இன்ச்சில் ஒரு துணி எடுத்தாச்சு. இது வந்து தச்ச ப்ளவுஸில் எப்படி மாடல் வைக்கலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதை மடித்து நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். அதே மாதிரி தச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிக்கணும், அப்புறம் இன்னொரு மடிப்பு, அப்புறம் இன்னொரு 3 மடிப்பாக மடிக்கணும். மடிச்சுட்டு அதை வந்து தையல் அழகாக கீழே போட்டு வச்சுக்கிடணும். போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த பிசுறு இல்லாமல் அப்படி கட் பண்ணி அழகாக வச்சுக்கிடணும். கட் பண்ணி வச்சாச்சா, தச்சாச்சு. ஒரு ப்ளவுஸுக்கு தேவையான இதெல்லாம் தச்சு வச்சாச்சு. மாடலுக்கு வைக்கிறது அது ஒரு ஓரமாக வச்சுட்டு ப்ளவுஸை எடுத்து நம்ம போடணும். நேராக வச்சு வச்சு பார்க்கணும். வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் நம்ம வந்து ஒவ்வொரு பீஸாக அதில் வைக்கணும். இந்த மாடலு வந்து பட்டு சாரிக்கு சூப்பராக இருக்கும். தீபாவளிக்கு எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே இதை பார்க்க அழகாக இருக்கும். எல்லோரும் நல்லா சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் தைச்சிங்கன்னா அதை அப்படி வரிசைக்காக தைக்கணும். 1/4 இன்ச்சு கேப் போடணும். முன்னாடி வெட்டு தான் தைக்கணும். தைச்சிட்டு ப்ளவுஸை நேராக எடுத்து விட்டு அழகாக தைக்கணும். சுருக்கு இல்லாமல் தைக்கணும். ஒவ்வொன்றா எடுத்து வச்சு தைக்கணும். அப்படியே நேராக கிராஸ் வரக்கூடாது, நேராக அப்படியே தைக்கணும். அப்படியே ரவுண்டாக ஒவ்வொரு பீஸாக தைச்சி கொண்டு வரணும். தைச்சி முடிச்சாச்சா? எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கா? அதை அப்படியே நீட்டாக ஆக்கி விட்டுட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அதில் ஒரு மாடல் கொண்டு போகிறோம். எல்லோரும் மறக்காமல் இதை பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதை அப்படியே சதுர ஷேப்பில் அப்படியே ஒரு கட்டப் ஷேப் மாதிரி வந்துடும். அதில் என்னென்னா சின்ன மணி பாசி மாதிரி இருக்கும்ல, அதை வந்து அதில் எப்போ ஊசி நூல் கோர்த்து வச்சுக்கிட்டு அதை வந்து அதில் ஒவ்வொரு பாசியாக போடணும். கோல்டு கலர் போடலாம். அதுக்கு மேட்சாக எது சேரீக்கு என்னது மேட்சாக வருதோ அந்த பார்டருக்கு ஏற்றாப்புல போட்டோம்னா நல்லாயிருக்கும்.
அதை கையாலேயே அப்படியே தைச்சி விட்டுக்கணும். நல்லா ஸ்ட்ராங்காக அடி பிடிச்சி. இது ஒரு நியூ மாடலு. இது எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு போட்டு எல்லோரும் பாருங்கள், எல்லோரும் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அமைக்கி பிடிச்சிக்கிட்டு கைத்தையல் போடணும். பாசி ஒவ்வொன்றையாக கொறுத்து வைக்கணும். பார்த்து மெதுவாக பண்ணுங்கள், கையில் குத்திடாதங்க, கவனமாக பண்ணணும். பாருங்கள், இதே மாடல் நம்ம முந்தின ப்ளவுஸில் வேறு மாடல் தைச்சோம். அதே மாதிரி கொண்டு வந்து இது வேறு மாடல். நம்ம தைக்கிறதுல தான் இருக்குது. ஒவ்வொரு மாடல் தைக்கலாம் ப்ளவுஸில். பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். இது அப்படியே வரிசைக்காக அப்படி ஒவ்வொன்றா அப்படி கோர்த்துக்கிட்டே வரணும் கைத்தேல் வச்சு. இதுக்கு வந்து நம்ம லேஸ் எதுவுமே வைக்க தேவையில்லை. இந்த மாடலே சூப்பராக இருக்கும். நல்லா கைத்தேல் கூட தையல்னாலும் போட்டுக்கோங்க. பின்னாடி அப்படியே போட்டுக்கிட்டே வரலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு மாடலாக இருக்கா? அப்படியே வரிசைக்காக கட்டம் ஷேப்பில் அப்படியே தைச்சி வச்சிடலாம். இது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல இந்த மாடல். அப்படியே ஒவ்வொன்றா தைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம இன்னொன்று என்ன பண்ண போகிறோம்னா, நடுசில் ஒரு இதை விட அழகாக ஆக்குறதுக்கு ஒரு ஃப்ளவர் செஞ்சு வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு 3 இன்ச்சில் துணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் ஒரு மடிப்பு, ரெண்டாவது மடிப்பு, மூணாவது மடிப்பு மடித்து அதை அப்படியே சேஃபாக ஒரு ஃப்ளவர் இதழ் மாதிரி அப்படி கொண்டு வரணும். எப்படி இருக்குது? நல்லாயிருக்கா? இது அப்படியே ஊசி நூல் வந்து ஃபஸ்ட்டே நம்ம கோர்த்து வச்சிடணும். அதை வந்து அப்படி ஊசி நூல் கோர்த்து ஒவ்வொரு இதழாக தைக்கிற மாதிரி தைச்சிடணும். தைச்சி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு நம்ம வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஊசி நூல் போட்டு பண்ணிவிட்டு அதை பிசுறு எல்லாத்தையுமே கட் பண்ணி தூர எடுத்துடணும். அழகாக கட் பண்ணி தூர எடுத்துடணும். ஒவ்வொன்றா அப்படியே ரெடி பண்ணணும். நூல் எது இருந்தால் கட் பண்ணிடுங்க. அழகாக ஒரு பூ இதழ் வந்துருச்சு. அப்படியே நம்ம வரிசைக்காக செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்னொரு வாட்டி கூட பாருங்கள். ஒரு மடிப்பு, மறுபடியும் ஒரு மடிப்பு. எப்படி பண்ணுறேன்னு கவனமாக பாருங்கள். பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு ஏதோ ஒரு மாதிரி இருக்கும், பார்த்தா பின்னாடி பார்த்தா சூப்பராயிரும். தைக்கும்போது அழகாக தெரியாது, தைச்சி முடிச்ச பிறகு ரொம்ப அழகாக தெரியும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் ஒரு இதழ் வந்தாச்சு. ரோஸ் பூ இதழ் மாதிரி இருக்குதா?
அதை நல்லா ஊசி நூல் போட்டு கோர்த்துக்கிட்டு அப்புறம் அதை அந்த பிசுரை கட் பண்ணிடணும். இப்போ இன்னொரு இதழ் தைச்சாச்சு. கவனமாக பாருங்கள் எப்படி பண்ணலான்ட்டு, அப்போ தான் புரியும். கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியவே செய்யாது. கட் பண்ணாமல் நல்லா நீட்டாக ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. இது எப்படி இருக்குது, அழகாக இருக்குதா? இப்போது நம்ம ஃப்ளவருக்கு ஒவ்வொன்றா ரெடி பண்ணியாச்சு. இனி இனியும் மொத்தமாக ஒரு ஊசி நூலில் கொறுக்கணும். பூவை வந்து ஒரு பூ அழகாக வர்றதுக்கு எல்லாத்தையும் அழகாக கொறுக்கணும். ஒவ்வொன்றா கொறுத்து வச்சுக்கிடணும். இது லாஸ்ட்டில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும் ப்ளவுஸுக்கு. இந்த பூவு டிசைன்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் எல்லாம் பாருங்கள். இதெல்லாம் ப்ளவுஸுக்கு ரெடி பண்ணதுக்கு தான் நான் போடுறேன். ஒவ்வொரு ஃப்ளவருமே ப்ளவுஸுக்கு தேவைப்படும் மாடல் தைக்கும்போது நான் வீடியோலாம் போட்டிருக்கேன், பாருங்கள். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம அப்படியே அதை வந்து கொறுத்து வச்சுக்கிட்டு மொத்தமாக இணையணும். ஒரு நூல் முன்னாடி இருந்ததில்ல, அந்த நூலையும் இந்த நூலையும் ஜாயின் பண்ணி அதை அப்படியே கட்டிடணும். முடிச்சு போட்டுறணும். முடிச்சு போட்டு ரொம்ப இறுகையும் இருக்கக்கூடாது, இருக்காமல் ஒரு ஃப்ளவர் வந்துடும் பாருங்கள். கூட ஒரு முடிச்சுனாலும் போட்டுக்கோங்க. முடிச்சாங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஃப்ளவர் வந்தாச்சு. இப்போ எப்படி இருக்குது? நம்ம வந்து ப்ளவுஸுக்கு நம்ம இதெல்லாம் பண்ண பண்ண இன்னும் கூட கொஞ்சம் அழகாக ஆகிக்கிட்டே இருக்கும். அது நடுவில் ஒரு ஸ்டோன் வச்ச ஒரு ஸ்டோன் தான், அது ரவுண்டாக இருக்கும், கடையில் கூட கிடைக்கும். நம்ம வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிடணும் அதெல்லாம். இப்படி முக்கியமாக இந்த மாடல் ப்ளவுஸுக்கெல்லாம் முக்கியமாக அந்த இதெல்லாம் தேவைப்படும். ஸ்டோனு, இந்த பாசி இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா எப்போனாலும் நம்ம உடனே ரெடி பண்ணிடலாம். நடுசில் வச்சு கைத்தையல் போட்டு வச்சுக்கிடணும். இதில் நல்லா ஸ்ட்ராங்காக கைத்தையல் போட்டுக்கிட்டால் சூப்பராக இருக்கும், எப்போவுமே பிரிந்து போகாது. இப்போ எப்படி இருக்குது ஃப்ளவர்? சூப்பராக இருக்கா? இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.